Hi hello friends, welcome to Gowri's Home. நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் ஊறுகாய் வந்து செஞ்சுருக்கிறேன். இது வந்து நான் செஞ்சது நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பாவக்காய் ஊறுகாய் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அப்படி இருக்குது. தயிர் சாப்பாட்டுக்கு, சாம்பார் சாப்பாட்டுக்கு, பருப்பு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்குதுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். இது வந்து மெயினாக வந்து நம்ம வந்து கசப்புத்தன்மை தினந்தோறும் எடுத்துக்கணும். அப்போ நமக்கு வந்து உடம்புல வந்து சுகர் பிரச்சனைங்கிறது கம்மியாகும். நாம் வந்து பாவக்காயே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஒரு நிமிஷம் முழுங்கிறேன். செமையாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பாவக்காய் ஊறுகாய்க்கு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து இப்படி பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த விதை இருக்குது இல்லையா, இந்த விதை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு தான் ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணணும். இப்போ அந்த விதை எடுத்துடலாம். நான் வந்து ஏற்கனவே கழுவிட்டேன். கழுவுனதுனால வந்து ஈரப்பதமெல்லாம் இல்லை, ஈரப்பதம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம ஒரு காட்டன் கிளாத்லேயோ துணியில் போட்டு நம்ம வந்து தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு தான் பண்ணணும். லாங் டைம் இருக்கிறனால நான் வந்து கம்மியாக தான் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து நம்ம வீட்டு யூஸ்க்காகத்தான். அதனால் நம்ம வந்து இந்த தண்ணியெல்லாம் இல்லை, அதனால் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பாவக்காய் ஊறுகாய்க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், மிளகாத்தூள் 5 கிராம் எடுத்துருக்கிறேன். பாவக்காய் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் இருக்குது. அதுக்கு அளவாக தான் இன்றைக்கி நான் வந்து அளவு சொல்கிறேன். மிளகாத்தூள் வந்து 5 கிராம் எடுத்துருக்கிறேன். இது வந்து கடுகு வறுத்து பொடி பண்ணது 1 கிராம். இது வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணது 1 கிராம். இது வந்து பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிற 1 கிராம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா வறுத்துட்டு நீங்கள் 1 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இது வந்து 1 கிராம் எப்படி அப்படின்னீங்கன்னா சும்மா இந்த சின்ன ஸ்பூனில் இவ்வளோ எடுத்தால் கூட 1 கிராம் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாமே எடுத்துட்டேன். புளி வந்து ஒரு இவ்வளோ பெரிய சோடு ஒரு 10 கிராம் பக்கம் இருக்கும். ஒரு 10லேருந்து 15 கிராம் எடுத்துருக்கிறேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து முக்கியமாக நல்லெண்ணெய் தான் மெயின். அதனுடைய ஹீரோவே நல்லெண்ணெய் தாங்க. அதுக்கு துணையாக இருக்கிறவங்க எல்லாருமே அவர் ஹீரோன்னா இவங்கெல்லாம் ஹீரோயின்ஸ், 3 பேருமே ஹீரோயின்ஸ் வச்சுக்கோங்களேன். அதை விட இவங்க சூப்பர். அப்புறம் உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு 8 கிராம் எடுத்துருக்கிறேன். அதை நான் வந்து மிளகா பொடியிலே கலந்துக்கிறேன். அதிலே போட்டுக்கலாம்.
ஊறுகாய்க்கு வந்து உப்பு தாங்க ரொம்ப மெயினு. இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இரும்பு வடக்கல் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரம் எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது அடி கனமாக இருக்கிற பாத்திரம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வடச்சட்டி இரும்பு வடக்கல் காஞ்சாச்சு. நான் வந்து ஒரு 40 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன், ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ இதில் வந்து பாவக்காயில் வந்து நீங்கள் விதையே இல்லாமல் எடுத்துக்கோங்க, சரியா? நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணால் கட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னுமே குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நானே கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஆனால் வேகும்போது கொஞ்சம் சுருங்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பாவக்காயை போடுறேன். பாவக்காய் போட்டு நல்லா சுருளாக வதக்கணும். இத்தினோண்டு விதை வரமாட்டேங்குது, சரி பரவாயில்ல, போட்டாச்சு, இருக்கட்டும். நல்லா சுருளாக வதக்கணும், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக வதக்கணும். நல்லா கருகாமல் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த கடுகு வெந்தயமெல்லாம் வறுக்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வருங்க, அடி பிடிச்சிடாம. அடி பிடிச்சதுன்னா வந்து அது ஊறுகாயோட டேஸ்ட்டே மாறிடும், நல்லா இருக்காது. இப்போ இந்த புளி ஊற வச்சுருக்கிறேன் இல்லையா, இந்த புளியை வந்து நான் மிக்சியில் அடித்து பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. பாவக்காய் சுண்டி இருக்குது பாருங்கள், அப்படியே சுருங்கி இருக்குது, வதங்கிட்டு இருக்குது, வதங்கட்டும். இப்போ வந்து நான் புளியை வந்து இப்போ இந்த புளியை வந்து நல்லா மிக்சியில் அடித்து பேஸ்ட் மாதிரி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாவக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருங்கிருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பாவக்காயில் இந்த புளியை ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. அப்படியே சுண்டட்டும், நல்லா கொதிச்சு அப்படியே சுண்டி வரும். சுண்டினதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ இது கூடயே வந்து நான் மிளகாத்தூளையும் உப்பையும் கலந்துக்கிறேன்.
எப்படி வேகுதுன்னு பாருங்கள். பார்க்கறக்கே வந்து அப்படியேவும் கலர் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். செமையாக இருக்குல்ல பார்க்கறக்கு. நல்லா வந்துட்டு இருக்குது. இன்னும் வந்து நல்லா கொஞ்சம் இஞ்சி வரட்டும். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஊறுகாய்க்கு வந்து நல்ல எண்ணெய் ஊற்ற ஊற்ற நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி கெடவும் செய்யாது. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த புளியை போடணும். பச்சை வாசம் போகட்டும். இப்போது நம்ம வந்து அந்த புளி பேஸ்ட் ஊற்றும் போது எப்படி இருந்தது, இப்போ வந்து வெந்ததுக்கப்புறம் அந்த புளி பேஸ்ட் வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் பாவக்காயும் அதுவும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வித்தியாசம் தெரியுதா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது இல்லையா? இப்போ நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதுவும் போடலை. இப்போ வந்து அந்த பாவக்காய் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த வெந்தய பொடி, கடுகு பொடி, பெருங்காய பொடி மூணையுமே போட்டு போட்டு நல்லா பெரட்டி விடலாம். போட்டு இப்போ பெரட்டி விட்டாச்சு. நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெல்லம் போடணும் இல்லை நாட்டு சக்கரை போடணும்னா போட்டுக்கலாம். நான் போடலை. எனக்கு வந்து இந்த துவர்ப்புத்தன்மையோடு இருந்தால் தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும். அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இனிப்பு போட்டோம்னா அவங்களுக்கு எச்சா சுகர் ஆயிரும். அதனால் நான் வந்து சுகர் போடலை. விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க. இப்போ வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிக்கிட்டேன். நிறைய செஞ்சுருந்தா ஒரு நல்ல பெரிய ஒரு ஜாடி இல்லைன்னா ஒரு பாட்டில் அதில் போட்டு நல்லா ஏர் போகாமல் மூடி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக செஞ்சதுனால நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் வெளியில் வச்சுருந்தாலும் கெடாது. நீங்கள் வந்து பத்திரமா வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாத கணக்கில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.